புளிச்சக்கீரை செய்யறதுக்கு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பொன்னிறமாக இந்த காஞ்ச மிளகாயை அப்படியே வறுத்துக்கணும். பொன்னிறமாக வறுக்கணுங்க, லைட்டாக வறுத்தா போதும். லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 4-3 எடுத்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு வதக்கிங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கல, என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன் நான். சின்ன வெங்காயம் செமத்தியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பெரிய வெங்காயம் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் எப்பயுமே காரமாக இருக்கும். இதை கொஞ்சம் பொன்னிறமாக கொஞ்சம் லைட்டாக வதக்குவோம். பொன்னிறமாக அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. பூண்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுங்க எண்ணெயில். இப்போ இந்த டைமில் இந்த புளிச்சக்கீரையை அது கூட போட்டு வதக்கிறோம். புளிச்சக்கீரை போடும்போது தான் நிறைய தெரியும், ஆனால் அதை வதங்கிட்டா கீரையெல்லாம் வந்து கொஞ்சமாக தான் ஆகும். அப்படியே வதக்கி கொடுங்க. வதக்கி கொடுத்தா தோண்டு போயிடும். அப்புறம் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் சாதம் வந்து கட்டி கொடுக்கலாம். வீட்டுக்கு ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு இதை கட்டி கொடுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கீரை ஃபுல்லாக வந்து நல்லா வதங்கிடுது. எப்படி பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டோம், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கூட இல்லைங்க கீரை. இது நல்லா வதங்கியாச்சு. ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம் மிக்சியில். நம்ம வந்து காஞ்ச மிளகா, அந்த புளிச்சக்கீரை, வெங்காயம் எல்லாம் வந்து வதக்கி வச்சிருந்தோம். அதை எல்லாத்தையும் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம். இப்போ தாளிக்க போகிறோங்க. இப்போ நல்லெண்ணெய் தான் இதுக்கு நான் எடுத்துருக்கிறேன். நல்லெண்ணெய் வச்சா தான் சூப்பராக இருக்குங்க. நல்லெண்ணெயை வச்சுட்டு நல்லெண்ணெய் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு செஞ்சுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கணும். காஞ்சாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுந்து கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 5 பல்லு பூண்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிடுதுங்க. இப்போ அரைச்சி அந்த விழுதை கொட்டிக்கலாம்.
இங்கே பாருங்கள், புளிச்சக்கீரை வந்து நல்லா கடைஞ்சிட்டோம். ரொம்ப திக்காக நல்லா கிரேவி சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி தாங்க புளிச்சக்கீரையை சாப்பிட்ணும். இந்த சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. புளிச்சக்கீரையை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் வச்சுருக்கிறேன். அப்பளம் வச்சு நம்ம சாப்பிட்லாம் வாங்க.